பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 28, இறை வார்த்தைகள் 6 முதல் 8 வரை. ஆண்டவர் போற்றி போற்றி, ஏனெனில் அவர் என் கொஞ்சும் குரலுக்கு செவி சாய்த்தார். ஆண்டவர் என் வலிமை, என் கேடயம், அவரை என் உள்ளம் நம்புகின்றது. நான் உதவி பெற்றேன், ஆகையால் என் உள்ளம் களி கூறுகின்றது. நான் இன்னிசை பாடி அவருக்கு நன்றி கூறுவேன். ஆண்டவர் தாமே தம் மக்களின் வலிமை, தாம் திருப்பொழிவு செய்தவருக்கு அவரே பாதுகாப்பான அரண். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலே விண்ணகத்தில் இருந்து எங்களை ஆசீர்வதிப்பதற்காக, வல்லமையான பிரசன்னத்தோடு எங்கள் நடுவில் கடந்து வந்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நேற்றைய பொழுதிலே எங்களுடைய கூக்குரலை கேட்டு, எங்களுடைய ஜெபத்தை கேட்டு, கண்ணீரை கண்டு அற்புதம் செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த அதிகாலையிலும் நீர் எங்களை தேடி வந்திருப்பது எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி கொடுக்கின்றது சுவாமி. உமது வார்த்தைகளை நம்புகின்றோம், உமது பிரசன்னத்தை நம்புகின்றோம். ஆண்டவரே, நீர் ஒவ்வொரு நாளும் எங்களோடு கூட இருந்து எங்களை அற்புதமாய் வழிநடத்தி அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வதை நாங்கள் நம்புகின்றோம், விசுவசிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலும் கூட நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எப்படி பேச வேண்டும், எப்படிப்பட்ட காரியங்களை செய்ய வேண்டும் என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. ஜெபத்தின் வழியாகவே நீர் எல்லாவற்றையும் செய்து முடிக்கின்றீர். உம்மை நோக்கி உருக்கமாக ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்கின்றீர். உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய பிள்ளைகளுடைய கூக்குரலை நீர் கைவிட்டு விடாதபடி, நீர் கேட்காமல் இருந்து விடாதபடி அவர்களுடைய கூக்குரலை கேட்டு அவர்களை நிறைவாய் ஆசீர்வதிக்கின்றீர். ஆண்டவரே, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் பாலை நிலத்தை போல் இருந்தாலும் அங்கிருந்து உம்மை கூப்பிடும் பொழுது, இதோ என் மகனே மகளே, உனக்காக நான் இருக்கிறேன் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் தகப்பனே பிள்ளைகளை வலிமையாக்க கடந்து வருகின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது பெயருக்கு மட்டுமே மாட்சிமை செலுத்தக்கூடிய பிள்ளைகளாய் ஒவ்வொருவரையும் நீர் மாற்றிக்கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஏனெனில் உமது குரல் வலிமை மிக்கது, உமது குரல் மாட்சிமை மிக்கது. என் ஆண்டவருடைய குரல் கேதுரு மரங்களை முறிக்கக்கூடிய அளவுக்கு வல்லமை மிக்கது. அதே குரல் ஒளியினால் நீர் எங்களோடு பேசுகின்றீரே அப்பா. உமக்கே மாட்சிமையும் மகிமையும் உரித்தாகுக.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் உம்மிடம் வந்து ஜெபிக்கக்கூடிய வேளையிலே திரு தூயகத்தில் இருந்து எங்களை உற்று கவனித்து உண்மையாக பாவ மன்னிப்பிற்காக மன்றாடக்கூடிய பிள்ளைகளை நீர் கண்ணோக்கி ஒவ்வொரு பிள்ளைகளையும் சந்தித்து அவர்களுக்கு பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை கொடுக்கின்றீரே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு நீர் அவர்களுடைய பாவங்கள் அனைத்தையும் கழுவுகிறீரே அப்பா. அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நாங்கள் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த தன்மைக்காக முயற்சி செய்யக்கூடிய வேளையிலே நாங்கள் அந்த பரிசுத்தத்தை இழந்து போய் விடுகின்றோம். சாத்தானுடைய கரத்தில் எளிதாக விழுந்து விடுகின்றோம். தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாய் விடுகின்றோம். ஆனாலும் ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே எழுந்து உமது திரு பிரசன்னத்தை நாடி உம்மை நோக்கி செபிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவரே, தூயகத்தில் இருந்து எங்களுடைய குரலை கேட்டு பிள்ளைகளுக்காக திறப்பில் நின்று ஜெபிக்கக்கூடிய வேளையிலே எல்லோருடைய பாவங்களையும் குற்றங்களையும் மன்னித்து எல்லோரையும் ஆசீர்வதிக்கின்றீரே. தகப்பனே, உமக்கு மட்டுமே இன்னிசை பாடி நன்றி செலுத்தக்கூடிய பிள்ளைகளாய் நாங்கள் மாற வேண்டும். இந்த உலகத்திலே பாவத்தை மன்னிக்க எந்த ஒரு மனிதனுக்கும் நீர் அதிகாரம் கொடுத்தது அல்ல. எந்த ஒரு தெய்வங்களும் ஒரு மனிதருடைய பாவங்களை மன்னிக்க முடியாது. ஆனால் நீர் மட்டுமே அந்த பாவங்களை மன்னிக்கக்கூடிய அதிகாரத்தையும் பாவங்களை மன்னிக்கக்கூடிய வல்லமையும் குருக்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். உம்மால் திருப்பொழிவு செய்தவர்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். இந்த நாளிலே தகப்பனே, உம்மால் திருப்பொழிவு செய்யப்பட்டவர்களுடைய வாழ்க்கையை நீர் அறிந்திருக்கின்றீர். உம்மால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நீர் அறிந்திருக்கின்றீர். அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த பொன்னான நாளிலே நேரத்திலே நீர் அவர்களை தூய்மைப்படுத்திடுவீராக. திருச்சபையின் மீது உமது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக. திருச்சபையில் பணி செய்யக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆயர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், குருக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், அருட் சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், நற்செய்தி பணி செய்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், பாடல் குழுவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் அன்பிய பொறுப்பில் இருந்து தங்களுடைய பணியை செய்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தான் என்கின்ற அகங்காரம் அவர்களுக்குள் வந்துவிடாதபடி, பெருமை வந்துவிடாதபடி, தற்பெருமை வந்து தலக்கணம் வந்துவிடாதபடி எல்லோரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உம்மை போல் பணி செய்யவும் உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் நடக்கவும் ஒவ்வொரு நாளும் உமது திரு சமூகத்திலிருந்து ஜெபித்து பிள்ளைகளுக்கு என்ன சொல்ல வேண்டும் என்பதை கேட்டு அதன்படி நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் உம்மால் திருப்பொழிவு பெறப்பட்டவர்கள் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் குருக்கள் வழியாகவே அநேக ஆசீர்வாதங்களையும் அருள் வளங்களையும் மக்களுக்கு கொடுக்கின்றீர். எனவே இந்த நாளில் யார் யாரெல்லாம் குருக்களுக்காக ஜெபிக்கிறார்களோ அவர்களையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, குருக்கள் தவறு செய்யக்கூடிய வேளையிலே அவர்களுக்காக ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்டு அவர்களுடைய பலவீனங்களில் இருந்து விடுதலை கொடுத்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. கருணை மிகு தெய்வமே, உமது கருணையினாலும் இரக்கத்தினாலும் வல்லமையினாலும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தாங்கி வழிநடத்திடுவீராக. இதோ அதிகாலையில் எழுந்து இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக உமது திருமுகத்தை தேடி உம்மை நோக்கி செபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். குடும்பத்தில் சமாதானமற்ற சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய உறவுகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். தாய் தந்தையர்களுக்கும் ஆண்டவரே பிள்ளைகளுக்கு நடுவில் இருக்கக்கூடிய உறவை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக. அமைதியும் மகிழ்ச்சியும் ஒவ்வொரு குடும்பத்தில் கொடுத்திடுவீராக. ஆண்டவரே, நாங்கள் இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, ஆண்டவர் என் வலிமை, என் கேடயம், அவரை என் உள்ளம் நம்புகிறது, நான் உதவி பெற்றேன் என் ஆண்டவருடைய கரத்தில் இருந்து, எனவேதான் அவர் எங்களுக்கு வலிமை அளிக்கிறார் என்கின்ற வார்த்தையின்படி ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் வலிமையை அளிப்பீராக. தீயவரோடு எங்களை சேர்த்து விடாதபடி தீயவர்களுக்காக ஜெபிக்கக்கூடிய மனப்பக்குவத்தை தர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே எங்களுக்கு கேடயமும் படைக்கலமும் எங்களுக்கு துணையாய் வருகின்றீர். எல்லா சூழ்நிலைகளிலும் நாங்கள் இருளில் விழுந்து விடாதபடி ஒளியில் நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறி என் ஆண்டவருக்கு ஏற்ற செயல்களை செய்யக்கூடிய அன்பு உள்ளங்களாய் நாங்கள் உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த நாளிலும் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, நுரையீரல் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கல்லீரல் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். வயிறு சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு தவித்துக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, கிட்னி சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். உமது ஆணி தழும்புள்ள கரம் அவர்களை தொட்டு அவர்களை குணமாக்கி விஷ காய்ச்சலினால் மூளை சம்பந்தமான நோயினாலும் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொட்டு இந்த நாளிலே நீர் குணமாக்கிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உம்மால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை. உம்மால் எல்லா காரியங்களையும் செய்ய முடியும். எல்லா பிள்ளைகளுக்கும் நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுத்து மகிழ்ச்சியோடு வாழ வைக்க உம்மால் மட்டுமே முடியும் என்று விசுவசிக்கிறோம் சுவாமி. ஏனென்றால் ஆண்டவர் தாமே எங்களுக்கு துணையாய் நிற்கின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் முத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. இந்த நாளிலும் நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனு தினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உம்மால் திருப்பொழிவு தேர்ந்தெடுக்கப்பட்ட உமது பிள்ளைகளுக்காகவும் திருப்பொழிவு பெறப்பட்டவர்களுக்காகவும் உமது மகனிடம் பரிந்து பேச வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.